வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டேஷனுக்குள்ள காவேரி வெண்ணிலா கொடுத்த வாக்குமூலத்தோட வீடியோவை காட்டிட்டு இருக்க இன்ஸ்பெக்டர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ சரியா விஜயோட சித்தியும் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இது ஆக்சிடென்ட் தாங்க, விஜய எப்படியாவது தண்டிக்கணும்னு நினைச்சு இவரும் தாமேல பழிய போட்டுக்கிறாருன்னு சொல்ல விஜய் பசுபதியையும் அன்புவையும் காரி துப்பி வெளியே அனுப்பிடுறாரு. விஜய கூட்டிக்கிட்டு காவேரி வெளியே வர்றாங்க. அப்ப சரியா வெண்ணிலாவும் ராகினியும் ஆட்டோல வந்து இறங்குறாங்க. விஜயோட கைக்குள்ள கைய கோத்துக்கிட்டு வர்ற காவேரிய பார்த்து வெண்ணிலா அடையிற அதிர்ச்சிக்கு அளவே இல்ல. காவேரி கைய கொஞ்சம் இறுக்கமா பிடிக்க விஜய் அது மேல கைய வச்சு ஆறுதலா தடவி கொடுக்கறாரு. இத பார்க்க பார்க்க வெண்ணிலாவுக்கு அதிர்ச்சியும் எரிச்சலும் பத்திக்கிட்டு வருது. ராகினிக்கு அதை விட அதிர்ச்சி. வேகமா அப்பா கிட்ட வந்து, என்னப்பா என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா, ஸ்டேஷனுக்கு போயே ஆகணும்னு பெரிய பிரச்சனை பண்ணிட்டா, அதான் கூட்டிட்டு வந்து விட்டேன் அப்படின்னு ராகினி சொல்ல, இனிமே வந்தா என்ன வராட்டி என்ன, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சேங்கிறாரு பசுபதி. என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சா, என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு ராகினி கேட்க, ஆமாமா அப்படிங்கிறாரு பசுபதி. அப்பா என்னப்பா, விஜய் என்ன இவ கூட இருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு ராகினி கேட்க, நான் தான் அப்பவே சொன்னேன்ல அவ கூட போகாதன்னு, போய் எல்லாத்தையும் உளறி வச்சிருக்கா, அவ ஆள் வச்சு வீடியோ எடுத்து போலீஸ் கிட்ட காட்டிட்டா அப்படின்னு பசுபதி சொல்ல அப்படியே விக்கித்து போய் நிக்கிறாங்க ராகினி. அங்க பாருமா வெண்ணிலா முறைக்கிறா அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்கவே வெண்ணிலா வேகமா விஜய் காவேரி கிட்ட வர்றாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு பசுபதி சொல்லிட்டு இருக்க, என்னைய ஏமாத்திட்டல்ல, என்னைய நல்லா ஏமாத்திட்டல்லன்னு கத்துறாங்க வெண்ணிலா. என்ன ஏமாத்திட்டாங்கன்னு காவேரி கேட்க, எனக்கு நல்லது செய்யற மாதிரி அழைச்சிக்கிட்டு போய் எனக்கே தெரியாம வீடியோ எடுத்தது ஏமாத்து வேலை இல்லையா? விஜயை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப நீ அவர் கைய கோத்துக்கிட்டு நிக்கிற, இது ஏமாத்து வேலை இல்லையா அப்படின்னு வெண்ணிலா கத்த, ஏன் புருஷனை நான் கைய கோத்துக்கிட்டு நிப்பேன், கட்டி புடிச்சுக்கிட்டு கூட நிப்பேன், அதை கேட்கறதுக்கு எவ்வளவுக்கும் ரைட்ஸ் கிடையாது, இதுல என்ன ஏமாத்து வேலை இருக்கு அப்படின்னு காவேரியும் கத்த, ஓன் புருஷன் உனக்கு ரைட்ஸ் இருக்கு, ஏன் நீ பேச மாட்ட? எல்லாம் அந்த தாலி உன் கழுத்துல இருக்க திமிர் தானே. இவர் அப்பவே சொன்னாரு நீ பயங்கரமான தில்லாலங்கடின்னு, என் வாய புடுங்கி என்கிட்டயே உண்மையை வாங்கி உன் காரியத்தெல்லாம் சாதிச்சிட்டல்லன்னு வெண்ணிலா கத்த, ஏய் நிறுத்து, யார பார்த்து தில்லாலங்கடின்னு சொல்ற? ஒரு வாரமா இந்த ஆளுங்களோட சேர்ந்துகிட்டு நீ பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, அதுக்கு பேர் தான் தில்லாலங்கடி, ஃப்ராடு, நன்றி கெட்டத்தனம், சீட்டிங் அப்படின்னு விஜய் பயங்கர கோவமா சொல்ல, விஜய் என்னையா நீ நன்றி கெட்டவன்னு சொல்ற அப்படின்னு வெண்ணிலா அதிர்ச்சியா கேட்க, பின்ன இல்லையா, நீ விஜய்க்கு பண்ணுனது நன்றி கெட்ட தனத்துக்கும் மேல, உன்னைய மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்தான்ல, அதுக்கு கைமாறாதான் அவன் மேல கொலப்பழி சுமத்துனியா அப்படின்னு தாத்தா கேட்டுறாரு. தாத்தா நீங்க இருங்க நானே பேசிக்கிறேன்னு காவேரி சொல்ல, காவேரி யாரும் இவகிட்ட பேச வேண்டாம், வா கிளம்பலாம், தாத்தா வாங்க கிளம்பலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்க வேகமா ரெண்டு ஓடி வந்து விஜயோட கைய புடிச்சுக்கிட்டு, விஜய் எனக்கு பதில் சொல்லாம உன்னை இங்க இருந்து போக விட மாட்டேன் அப்படின்னு வெண்ணிலா கத்த, ஏய் கையை எடு, கையை எடுங்கிறேன்ல அப்படின்னு கையை எடுத்து விட்டுறாங்க காவேரி. இனிமே விஜய் மேல உன் கை பட்டுச்சு அவ்வளவுதான், பாத்துக்க சொல்லிட்டேன். உனக்கு என்ன பதில் வேணும் என்கிட்ட கேளு, எதா இருந்தாலும் நான் சொல்றேன். என்ன விஜயோட இரக்க மனசை பார்த்து அவரை குற்ற உணர்ச்சியில தள்ளலான்னு நினைப்பா? அதுக்கெல்லாம் அவர் இனிமே மசிய மாட்டாரு அப்படின்னு காவேரி சொல்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலாவும் ராகினியும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்ன சொன்ன? நான் பண்ணினது தில்லாலங்கடி வேலையா? விஜய் தப்பு பண்ணலன்னு உனக்கு தெரிஞ்சும் இதோ அந்த ஃப்ராடு கும்பலோட சேர்ந்து அவருக்கு மறைமுகமா நெருக்கடி கொடுத்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீ பண்ணின வேலையெல்லாம் இருக்கே, அது தில்லாலங்கடி வேலை இல்ல அப்படின்னு காவேரி கேட்க பசுபதி ரொம்பவே வருத்தமா உதட்ட பிதுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. வெண்ணிலாவோட மாமா அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காரு. ஆனா அந்த உண்மையை நான் உங்ககிட்ட இருந்து வர வைக்கிறதுக்கு எடுத்திருக்க முயற்சி தில்லாலங்கடி இல்ல அப்படின்னு காவேரி கத்த, ரொம்ப நல்லவ மாதிரி பேசாத, அக்ரிமெண்ட் தாலி கட்டிக்கிட்டு அதையே சாக்கா வச்சுக்கிட்டு இப்ப உரிமை கொண்டாடுறியே, அதுக்கு பேர் என்ன, தில்லாலங்கடி இல்லையான்னு கேக்குறாங்க வெண்ணிலா. விஜய்க்கு விருப்பம் இல்லாத தாலியா அது இருந்தா நான் எப்பவோ அதை கழட்டி தூக்கி போட்டிருப்பேன். நான் விஜய விரும்புறேன், விஜயும் என்ன விரும்புறாருங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே அதுக்கப்புறம் தான் இந்த தாலிக்கு நான் உரிமை கொண்டாடுறேன். அவருக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சா இந்த செகண்டே நான் விலகி போயிடுவேன். ஏன்னா எனக்கு அவரோட விருப்பம் தான் முக்கியங்கிறாங்க காவேரி. என்ன காவேரி இப்படியெல்லாம் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நான் ஏன் உன்னை பிடிக்கலன்னு சொல்ல போறேன்? தாத்தா கூட சொல்லுவாரு, காவேரி உனக்கு கிடைக்கணும்னு தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு. அத இப்ப நான் முழுசா நம்புறேன். இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு நீ தான், உனக்கு நான் தான் அப்படின்னு விஜய் அழுத்தம் திருத்தமா சொல்ல நெகிழ்ச்சியோட அவரை பார்த்துட்டு, கேட்டுக்கிட்டல்ல, உன்னை நேசிச்ச ஒருத்தர் உன்னை வச்சுக்கிட்டே இப்படி பேசுறாருன்னா அது ஏன்? ஏன்னா இத்தனை நாள் உன் விஷயத்துல உறுத்தலோட இருந்த விஜய் இப்ப இவ்வளவு ஓப்பனா பேசுறதுக்கு என்ன காரணம்? உன்னை பத்தி எவ்வளவு உயர்வா சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன் தெரியுமா? இப்ப உன்கிட்ட நின்னு பேசுறதுக்கே பிடிக்காம இருக்காருன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நானா? இல்ல அவர் என்ன விரும்புறதா? இல்லவே இல்ல. ஒருத்தரை விரும்புறதுனால இன்னொருத்தரை வெறுக்க முடியுமா என்ன? நீ நடந்துகிட்ட விதத்தாலதான் இன்னைக்கு அவர் உன்னை வெறுத்து ஒதுக்குறாரு. இதோ பாரு, விஜயோட மனசுல நீ எப்பவோ இருந்த, இப்போ இல்ல. அவருக்கு உன் மேல இருந்த கொஞ்ச நஞ்ச பரிதாபத்தையும் நீ உன்னோட சுயரூபத்தை காட்டி மொத்தமா தொடச்சி எடுத்துட்ட. இப்போ விஜய்க்கு உன் மேல இருக்கிறது வெறும் வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு மட்டும்தான். அவரு உன்னை இந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சும் கூட நான் தான் உன் மேல இறக்கப்பட்டேன். உன்னால விஜய கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சா நான் மனசார விலகிடணும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப சொல்றேன், அதுக்கெல்லாம் நீ ஒர்த்தே இல்ல அப்படின்னு காவேரி பேச பேச வெண்ணிலா அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மனசால விரும்பின ஒருத்தரை எந்த பொண்ணும் கஷ்டப்படுத்த நினைக்க மாட்டா. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு தான் விரும்புவா. ஆனா நீ பொய்ன்னு தெரிஞ்சும் விஜய் மேல அவ்வளவு பெரிய பழிய சுமத்துன அந்த ஆளுங்களோட சேர்ந்து நீ என்னெல்லாம் டிராமா பண்ணின?
அப்படின்னு காவேரி கேட்டுட்டு இருக்க விஜய் வெறுப்பா வேற பக்கம் முகத்தை திருப்பிக்கிறாரு. ஐயோ இந்த டைலாக் எல்லாம் கேட்க வேண்டியது இருக்கே அப்படின்னு ரொம்பவே சலிச்சிட்டு நிக்கிறாரு பசுபதி. இத்தனைக்கும் விஜய் உன்னை ஏமாத்தல, துரோகம் பண்ணல, சிச்சுவேஷன் உன்னை விட்டு பிரியற மாதிரி ஆயிடுச்சு, அதுக்கும் அவர் காரணம் கிடையாது, இதுவும் அவரால தான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம்னு நினைச்சு உனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணாரு, உன் கூடவே இருந்தாரு, பார்த்து பார்த்து ஒவ்வொன்னையும் உனக்காகவே பண்ணினாரு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீ அவரோட நல்ல மனசை பத்தி யோசிச்சு பாத்தியா? உனக்கு கிடைக்காத விஜய் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்லைன்னு உன்னோட குரூரமான புத்தியை தான் நீ காட்டுன. இப்படி கேடு கெட்ட புத்தியோட இருக்க ஒருத்திக்கிட்ட நான் உயிரா நினைக்கிற என் புருஷனை எதுக்கு விட்டு கொடுக்கணும்? அதுக்காக தான் ஓ ரூட்டைய கையில எடுத்து உன்ன மாதிரியே டிராமா பண்ணி ஓ வாயில இருந்தே உண்மையை வர வச்சேன், அதை ரெக்கார்டும் பண்ண. ஏய் உன்ன மாதிரி ஒருத்திக்கிட்டெல்லாம் நான் நேர்மையா இருக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. விஜய் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சாரு, ஆனா நீ அதை கெடுத்துக்கிட்டு நிக்கிற. இனிமே நான் என்ன சொன்னாலும் உன் விஷயத்துல அவர் இறங்கி வரவே மாட்டாரு அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்க விஜய பரிதாபமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க வெண்ணிலா. அதனால நீ இனிமே அவர்கிட்ட எல்லாம் எந்த பதிலையும் எதிர்பார்க்காத. ஆ தோ நிக்கிறாங்களே, அவங்கள நம்பிதானே இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்த, அவங்க கூடவே போ, உன்னை சிறப்பா வாழ வைப்பாங்க அப்படிங்கிற காவேரி, ஏங்க நீங்க வாங்க அப்படின்னு விஜயோட கைய கோத்துக்கிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ராதா வாமா போலான்னு தாத்தா மகளை கூட்டிட்டு கிளம்புறாரு. இப்போ வெண்ணிலாவுக்கு யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம புசு புசுன்னு மூச்சு வாங்கிட்டு நிக்கிறாங்க. அப்பா என்னப்பா அப்படின்னு ராகினி கேட்க, இதுக்கு மேல நாம இங்க நிக்க வேண்டாம் வாங்குறாரு பசுபதி. பசுபதியும் ராகினி அங்கிருந்து கிளம்பிட அனாதரவா நிக்கிற வெண்ணிலாவோட மாமா இந்த ஆளை நம்பி வந்ததுக்கு இப்படி நட்ட நடு ரோட்ல நிர்கதியா நிக்க விட்டுட்டு போறானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. விஜயும் காவேரியும் கார்ல போயிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா தான் கூப்பிடுறாங்கன்னு ரிங்காகிற மொபைலை பார்த்து காவேரி சொல்ல, ஐயையோ ரொம்ப டைம் ஆச்சு இல்லைங்கிறாரு விஜய். ம் அப்படின்னு காவேரி சொல்ல, பேசாம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிடுங்கிறாரு விஜய். சொல்லு சொல்லுன்னு அவர் சொல்ல கால் ஆன் பண்ணி ஹலோங்கிறாங்க காவேரி. மணி என்னடி ஆச்சு, நீ எங்க தான் இருக்க? குமரன் தம்பி வர்றேன்னு சொன்னதுக்கு அதுக்கும் நீ வேணாம்னு சொல்லிட்டியா? நீ பொருட்காட்சியில தான் இருக்கியா இல்ல வேற எங்கேயும் போனியா அப்படின்னு அவங்க அம்மா கத்த, அம்மா நான் இங்கதாம்மா இருக்கேன், நான் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், நீங்க எனக்கு வெயிட் பண்ணாம தூங்குங்க அப்படின்னு காவேரி போன்ல சொல்லிட்டு இருக்க விஜய் ஏன் இவ இப்படி சொல்றான்னு குழப்பமா பாக்குறாரு. இன்னும் லேட் ஆகுமா? இதுக்கு மேல லேட்டுனா எப்போ பொழுது விடிஞ்சுதான் வருவியா அப்படின்னு அவங்க அம்மா கத்த விஜய் ஒரு பார்வை பார்த்துட்டு, அம்மா விளம்பர விஷயமா ஒரு வேலை இருக்குமா, நான் சேஃபா தான் இருக்கேன், நீங்க எனக்காக வெயிட் பண்ணாம தூங்குங்க, நான் வச்சிடுறேன்னு காவேரி சொல்ல, ஏய் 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 இருடி, ஏய் காவேரி அப்படின்னு அவங்க அம்மா கத்திட்டு இருக்க காவேரி மொபைலை கட் பண்ணிடுறாங்க. அவங்க வெறும் செல்லுல ஏன்னு கத்திக்கிட்டு இருக்க பக்கத்துல வர்ற யமுனா, அம்மா என்னம்மா என்ன சொல்றான்னு கேக்குறாங்க. வேலை இருக்கு வேலை இருக்குன்னே சொல்றாடி, என்ன நினைச்சிட்டு இருக்கிறா இவ, இவ எனக்கு தெரியாம என்னமோ பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுது, வரட்டும் இருக்கு அவளுக்கு அப்படின்னு சாரதா கத்திக்கிட்டு இருக்க நிவினும் குமரனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணாலேயே ஏதோ ஜாட காட்டிக்கிறாங்க. ரொம்ப தாண்டி அவளுக்கு தைரியம் இருக்க வேண்டியதுதான். அதுக்குன்னு இவ்வளவு நேரம் ஒரு பொம்பளை புள்ள வீட்டுக்கு வராம இருந்தா எப்படி, ரொம்ப திணறுதான் அப்படின்னு குமரனோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கங்கா அந்த சத்தம் கேட்டு எந்திரிச்சு வர, நீ எதுக்கு எந்திரிச்சு வந்த அப்படின்னு அவங்க மாமியார் கேட்க, காவேரி இன்னும் வரலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல அதான் என்னன்னு பாக்கலான்னு வந்த அப்படின்னு கங்கா சொல்ல, பாருடா இவ இந்த வீட்டுல நிம்மதியா இருந்து புள்ள பெத்து ஹம் நாம எதையும் சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல, என்னமோ பண்ணி தொலைங்கிறாங்க அத்தை. அம்மா டிவி ரிமோட் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே யமுனா அந்த பக்கமா போக, ஏய் இப்ப எதுக்குடி ரிமோட்டு அப்படின்னு அவங்க அம்மா கத்துறாங்க. இல்லம்மா விஜய் விஷயம் என்னாச்சுன்னு நியூஸ்ல பாக்கலாம், காவேரிய பத்தி ஏதாவது நியூஸ் வருதான்னு பாக்கலாமா அப்படின்னு யமுனா சொல்ல, ஏய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவ வீட்டுக்கு வரட்டும், மொத வேலையை அவளை வக்கீல் கிட்ட அழைச்சிக்கிட்டு போய் விவாகரத்து வேலையை தான் மொத ஆரம்பிக்க போறேன்னு கத்துறாங்க சாரதா. என்னங்க நீங்க இப்ப எதுக்கு நீங்க டிவோர்ஸ பத்தி எல்லாம் பேசுறீங்க? நான் தான் இந்த பிரச்சனைக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கிடைக்கும்னு சொன்னேன்ல, பொறுமையா இருக்கவே மாட்டீங்களா? உங்க கோவத்துக்காக காவேரியோட லைஃப ஸ்பாயில் பண்ற மாதிரி தெரியுதுன்னு கத்துறாரு நிவின். நானா தம்பி வாழ்க்கையை ஸ்பாயில் பண்றேன்னு சொல்றீங்க? நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க அப்படின்னு சாரதா கேட்க, நிவின் வேற பக்கம் தலையை திருப்பிக்கிறாரு. அம்மா நீ இருமா அப்படிங்கிற யமுனா, ஏங்க வாங்க வாங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு நிவினோட கையை பிடிச்சி பக்கத்து ரூம்குள்ள கூட்டிட்டு போறாங்க. வாங்க அப்படின்னு உள்ளர கூட்டிட்டு வந்துட்டு, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எங்க அம்மா கிட்ட அப்படி பேசுறீங்க, உங்களை தான் கேக்குறேன்னு யமுனா சொல்ல, ஏய் உங்க அம்மா அவங்களோட ஈகோவுக்காக காவேரியோட லைஃப ஸ்பாயில் பண்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. நர்மதா ஃபங்க்ஷன் அப்பவே உங்க அம்மா விஜய் கிட்ட நடந்துகிட்டது எனக்கு பிடிக்கல. விஜய் தான் காவேரி கூட சேர்ந்து வாழறேன்னு சொல்றாருல, காவேரிக்கும் அதுல விருப்பம் இருக்கிறதுனாலதான் தாலிய கழட்டாம டிவோர்ஸ்க்கும் ஒத்துக்காம இருக்கா. அதையெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்களா உங்க அம்மா? ஏதோ காவேரிய ஊருக்கு கூட்டிட்டு போறேன் டிவோர்ஸ் பண்ண வைக்கிறேங்கிறாங்க, அப்படி என்ன அவசரம் இவங்களுக்கு அப்படின்னு நிவின் கத்த, காவேரி மேல எங்க அம்மாவுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏன்? விஜய் கூட காவேரி சேர்ந்து வாழணும்னு நினைச்சு ஐயாவுக்கு இப்ப கோபம் வந்துச்சா? இல்ல காவேரி எங்க அம்மா ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டா நினைச்ச நேரத்துல உங்களால அவளை பார்க்க முடியாதுன்ற பதட்டமா அப்படின்னு யமுனா கேட்க, நிவின் கொலவெறியோட யமுனாவை பாக்குறாரு. கொடைக்கானல் நம்ம ஊரு, தெரிஞ்சவங்க யாராவது பாத்துருவாங்க, ஆனா இங்க திருட்டுத்தனமா ஊர் சுத்த வசதியா இருக்குல்ல அப்படின்னு யமுனா பேசிட்டே போக, நிவின் பலார்னு ஒரு அறை விட்டுடுறாரு. யமுனா வீல்னு கத்த வெளியே இருக்கவங்களாம் அதிர்ச்சியோட பாக்க, யமுனா அதை விட அதிர்ச்சியோட கன்னத்துல கைய வச்சுட்டு நிவினை பாக்குறாங்க. தொலைச்சிடுவேன் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படிங்கிற நிவின் வேகமா வெளியே வர, அம்மா என்னாச்சுன்னு கங்கா கேட்டுட்டு இருக்காங்க. டேய் நிவின் என்னாச்சு அப்படின்னு குமரன் அவரோட கைய பிடிச்சு கேட்க, விடுனே எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படிங்கிற நிவின் வேகமா அங்கிருந்து வெளியே போயிடுறாரு. ஐயோ என்னங்க வாங்க உள்ளர போலாம் அப்படின்னு கங்கா கூப்பிட எல்லாருமே அந்த ரூமை போய் பாக்குறாங்க. அங்க அடி வாங்கின கன்னத்துல கைய வச்சுட்டு அழுதுட்டு நிக்கிறாங்க யமுனா. சாரதா மக பக்கத்துல வந்து, ஏய் யமுனா என்னடி நீங்க எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? ஐயோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஏய் நீ என்னடி பாத்துக்கிட்டு இருக்கிற, போ போய் கட்டி பிடிச்சி ஒப்பாரி வைங்க, கிளு கிளுன்னு சந்தோஷமா இருக்க வீடு போ அப்படின்னு குமரனோட அம்மா வெறுப்பும் கிண்டலுமா சொல்ல, கங்காவும் யமுனா பக்கத்துல போய் கைய பிடிச்சி, ஏய் என்னடி என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள, ஏய் என்னடி அப்படின்னு கேட்க யமுனா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. விஜய் காரை ஓட்டிக்கிட்டு இருக்க காவேரி அவரோட லெப்ட் ஹேண்ட சேர்த்து பிடிச்சிக்கிட்டு தோல்ல சாஞ்சிட்டு வர்றாங்க. காவேரி எனக்கு ஏதாவது ஒண்ணு நான் இவ்வளவுலாம் பண்ணுவியா அப்படின்னு கேட்க, ம் ரொம்ப தான் உங்களுக்குங்கிறாங்க காவேரி. இல்ல வெண்ணிலா விஷயத்துல மேடம் தேவையில்லாத கில்ட்டோட இருந்தீங்க, நீங்க ஏதோ தேவையில்லாம இடையில வந்து பூந்துட்டோமோன்னு உங்களுக்கு ஒரு தாட் இருந்துச்சு, அதனாலதான் உங்களுக்கு என் மேல எல்லா உரிமையும் இருந்தும் வெண்ணிலா விஷயத்துல மட்டும் என்ன ரொம்ப விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு விஜய் கிண்டலா பேசிக்கிட்டு இருக்க டென்ஷன் ஆகிற காவேரி நேரா எழுந்து உட்கார்ந்துடுறாங்க. என்ன என்ன லுக்கு, என்ன விட்டு கொடுத்துக்கிட்டு தானே இருந்த, நானே வெண்ணிலாவை அனுப்பி வைக்கணும், அதுவும் அவளே புரிஞ்சுக்கிட்டு எந்த சங்கடமும் இல்லாம விலகி போகணும், அப்படி விலகி போனாதான் உங்களோட அந்த கில்ட்டு விலகி போகணும், சரியா போகணும் உங்களுக்கு ஒரு தாட் இருந்துச்சு, என்ன பாக்குற அப்படிதானேங்கிறாரு விஜய். ஆமா எனக்கு அப்படிதான் இருந்துச்சு, அதெல்லாம் நானே உங்ககிட்ட சொன்னது தானே அப்படின்னு காவேரி கேட்க, ஆனா வெண்ணிலா தான் நம்மளோட அந்த பாண்டிங்கை புரிஞ்சுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி மேடம் இன்னைக்கு சிங்கிள் உமன் ஆர்மியா களத்துல இறங்கி கலக்கி எடுத்துட்டீங்கன்றாரு விஜய். சடனா என்னாச்சுன்னு அவர் கேட்க, நான் எப்பவோ தெறிக்க விட்டுருப்பேன், ஆனா வெண்ணிலாவை பத்தி நீங்க என்கிட்ட கொடுத்து வச்சிருந்த பில்டப் இருக்கே அதுதான் என்னை யோசிக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவளோட ஒரிஜினல் குணம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிஞ்ச வந்தா கூட நீங்க உருகி உருகி காதலிச்ச பொண்ணாச்சே, ஐயாவுக்கு அப்பா பூத்த பூ, ஏதாவது அங்க இங்க இன்னும் உங்க மனசுல கொஞ்சம் வாடாம இருந்தா அது கஷ்டமாச்சேன்னு தான் நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன் அப்படின்னு காவேரி கிண்டலா சொல்ல விஜய் ஒரு மாதிரியா பாக்குறாரு. ஆனா அவ எப்போ உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாலோ அதுக்கப்புறமா என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதுக்காக அவளுக்காக உங்க மனசுல பூத்த பூ நட்ட நடுவுல இருந்தாலும் அந்த வேரோட அப்படியே புடுங்கி வீசணுங்கிற வெறியோட தான் நான் வந்தேன் அப்படின்னு காவேரி வெறியோட சொல்ல விஜய் சந்தோஷமா சிரிக்கிறாரு. இனிமே தவறியும் அவ பேர் உங்க வாயில வந்துச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு காவேரி மிரட்டலா சொல்ல விஜய் பயந்த மாதிரி பாக்குறாரு. என்ன அப்படின்னு கேட்க, ம்ஹும் இனிமே வாயில ஜிப்பு போட்டுட்டேன் திறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சைகை மட்டும் காட்டுறாரு. ஆ அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு காவேரி சொல்ல விஜய் ஜாலியா சிரிக்க காவேரிக்கும் சிரிப்பு ஒட்டிக்கு. பேக்ரவுண்ட்ல ஒரு மெலோடி ஓட, சரி வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்ப ஏதாவது ஒரு டவுட் வந்து உன்னை தேடி எக்ஸிபிஷன் போனாங்கன்னா என்ன செய்வ அப்படின்னு விஜய் கேட்க காவேரி மைல்டான சிரிப்போட உட்கார்ந்துருக்காங்க. பேசாம ஒண்ணு பண்ணலாம், ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு நான் உன்னை அப்படியே வீட்டுல டிராப் பண்றேன், அது வரைக்கும் எப்படியாவது சமாளிச்சுக்கன்னு விஜய் சொல்ல, ஆ நான் ஒன்னும் உங்க டிராப் பண்ண சொல்லலையே அப்படின்னு காவேரி சொல்ல, ஏய் என்ன விளையாடுறியாங்கிறார் அவரு. இந்த டைம்ல உன்னை டிராப் பண்ணாம நீ என்ன தனியாவா போவ அப்படின்னு விஜய் கேட்க, நான் தனியா போவேன்னு சொல்லலையே, வீட்டுல தேடுனா தேடட்டும், இன்னைக்கு நம்மளோட நாள், என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அட அதிசயமேங்கிற மாதிரி பாக்குறாரு விஜய். எங்க என்னன்னுலாம் கேட்க கூடாது, எங்கேயாவது போங்க அப்படின்னு காவேரி சொல்ல, அட பார்றா அப்படின்னு விஜய் ஆச்சரியமா சொல்ல, எனக்கு உங்க கூடவே இருக்கணும் அப்படின்னு அவங்க தலைமுடியை கலைச்சு விட்டுட்டு அன்னைக்கு ரொம்ப பயந்துட்டேங்கிறாங்க காவேரி. அதனால உங்க கூட இப்படி தோல்ல சாஞ்சிக்கிட்டே இருந்தாதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு காவேரி அவரோட கையை கட்டி பிடிச்சி தோல்ல சாஞ்சிக்க விஜயும் அவரோட தலையை காவேரி தலைமையில லைட்டா முட்டிட்டு எடுத்துக்கிட்டு சந்தோஷமா பார்த்து சிரிக்கிறாரு. விஜய் காவேரியோட சந்தோஷ மொமெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருச்சா இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வருமானு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.